Vikatan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் Ragini. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரம்பலூர்ல இருக்கோம். வெரி ஸ்பெஷல் செலிப்ரேஷனுக்காக நம்ம இங்க வந்திருக்கோம்.
மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், இப்போ வந்து நாங்கள் வந்து பெரம்பலூர்ல இருக்கோம்.
ராஜலட்சுமி. ஆமா, திருமண நிகழ்வு நடக்கும்போது எல்லாரும் சேர்ந்து வருவாங்க. அப்போ வந்து நம்ம தொழிலாளர்களா இருந்தாலும் நம்ம கூட கொஞ்சம் கடைசியா உட்காந்துருப்போம், தூரமா இருந்து பார்ப்போம்.
மெனு டிஸ்கஷன் பண்ணும் போதே ரொம்ப ஒரு லாங் டிஸ்கஷனே போச்சு எங்களுக்குள்ள. என்னென்ன பண்ணலாம், என்ன மாதிரி செய்யலாம். ரஜினி சார் எப்பவுமே வந்து பால் பாயசம் தான்.
அம்பானி சாருக்கு
அவருக்கு தோசை அண்ட் இட்லி தான்.
இட்லி தோசை.
யா, இட்லி தோசை.
எங்களுக்கெல்லாம் எல்லாமே செஞ்சிருக்காரு. சாப்பாட்டுல இருந்து போட்டுக்க ட்ரெஸ்ல இருந்து இப்போ அவருக்கு கொடுத்துருக்க சாரி கூட அவரு வாங்கி கொடுத்ததுதான். இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல. நானும் 10 வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஓனர் இந்த மாதிரி கல்யாணத்துக்கு யாரையுமே கூப்பிட்டது இல்ல.
வெரைட்டிஸ் அதிகமா இருக்கு இல்லைங்களா? எதை சாப்பிட்றது எதை விடுறதுன்னே தெரியாது.
ஷாப் எல்லாத்துக்குமே 44 அவுட்லெட்டுமே லீவு. எல்லாமே ஃபேமிலியோட வந்திருக்காங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப ஜாலியா இருக்கு. எங்களுக்கு வைப் பண்றதுக்கு சாங்ஸ், டிஜே.
ஏன்னா நம்ம சின்ன லெவல்ல இருந்து வந்ததுனால லேபரோட கஷ்டம் நமக்கு தெரியும். அதனால அவங்கவுங்க அவங்களோட சந்தோஷத்துல கலந்துக்கிறணும்னு தான் என்னோட ஆசை. அதனால இந்த தடவை ஃபுல் டே லீவ் விட்டாச்சு எல்லாத்துக்குமே. ஃபுல்லாக எல்லா கடையும் க்ளோஸ் பண்ணிட்டு அவங்களோட சந்தோஷத்தை பார்க்கணுங்கிறது தான் இன்னைக்கு இந்த விழாவே. நம்ம வீட்டு கல்யாணம் இது.
இன்னைக்கு பெரம்பலூரே வந்து சந்தோஷ வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா பெரம்பலூர் மக்கள்ல யாரை பார்த்தாலும் எல்லார் முகத்திலயும் ஒரே சிரிப்பு, சந்தோஷம், உற்சாகம் அப்படின்னு பாக்குறதுக்கே குதூகலமா இருக்கு. யாரை போய் கேட்டாலும் இது எங்க வீட்டு பிள்ளையோட கல்யாணம், எங்க அண்ணன் கல்யாணம், என் தம்பி கல்யாணம் அப்படின்னு ரொம்ப உரிமையா சொல்றாங்க. இப்படி எந்த ஒரு வேறுபாடுமே இல்லாம எல்லா மக்களையும் ஒன்றிணைச்ச இந்த கல்யாணம் யார் வீட்டு கல்யாணமா இருக்கும், யார் அந்த கல்யாண மாப்பிள்ள அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களை மாதிரியே தான் எனக்கும் இருந்தது. அதுதான் இந்த வீடியோல ரிவீல் பண்ண போறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு சின்ன குடிசை தெருவுல ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு வெளிநாடுகள்ல பல கிளைகள்ல திறக்கிற அளவுக்கு பிரம்மாண்டமான வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. எஸ், இன்னைக்கு நம்ம இருக்கிறது பெரம்பலூரின் அடையாளம் aswin sweets and snacks நிறுவனத்தினுடைய இயக்குனர் திரு அஸ்வின் அவர்களுடைய கல்யாண விருந்துல தான் இருக்கும். எல்லா கல்யாணமே ஸ்பெஷல் தாங்க. பட் இந்த கல்யாணத்தை இன்னும் யூனிக் ஆக்குற விஷயம் என்ன அப்படின்னா அந்த ஃபேமிலியோட ஸ்வீட் கெஸ்டர் தாங்க. ஒரு குடும்பம் வந்து அவங்களுடைய சக்சஸ் ஸ்டோரிக்கு அவங்க எம்ப்ளாயிஸ் ஒரு பெரிய பார்ட்டா இருக்காங்க அப்படிங்கறத ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறாங்க. அதே அளவுக்கு 30+ பிரான்ச்சஸ்ல இருந்து அவங்க எம்ப்ளாயிஸும் அவங்க குடும்பமா வந்து இந்த கல்யாணத்தை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அழகான விஷயங்களை தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், இப்போ வந்து நாங்கள் வந்து பெரம்பலூர்ல இருக்கோம்.
ராஜலட்சுமி. ஆமா, எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ், நம்ம எல்லாருக்குமே பேரை கேட்டோன்னே தெரியும் அஸ்வின் ஸ்வீட்ஸ்னாலே.
ஆமாம்
அவங்க இல்ல திருமண விழா ரொம்ப பிரம்மாண்டமா ஒரு திருவிழா மாதிரி நடந்துட்டு இருக்கு. அதுல கலை நிகழ்ச்சி பண்றதுக்காக தான் நாங்க இன்னைக்கு இங்க வந்திருக்கோம்.
ஆமாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம KRV Ganesan சாருடைய இல்ல விழா, தொழிலாளர்கள் எல்லாருமே சேர்ந்து ஐயாவை கொண்டாடுற மாதிரியும், அதே போல் நம்மளுடைய கணேசன் சார் வந்து அப்படியே ஒரு குடும்பமாக அவங்களுடைய பணியாளர்களெல்லாம் ஒரு குடும்பமாக நினச்சி அவங்களோட இந்த விழாவை கொண்டாடுற மாதிரியுமான ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருவிழாவாக இந்த திருமண வரவேற்பு விழாவை பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா. எனக்கு இதுல வந்து ரொம்ப சிறப்பா தோண விஷயம் என்னன்னா, பொதுவா வந்து இந்த மாதிரி திருமண நிகழ்வு நடக்கும்போது எல்லாரும் சேர்ந்து வருவாங்க. அப்போ வந்து நம்ம தொழிலாளர்களா இருந்தாலும் நம்ம கூட கொஞ்சம் கடைசியா உட்காந்துருப்போம், தூரமா இருந்து பார்ப்போம். ஆனா இங்க எப்படின்னா, முதல் நாள் வந்துட்டு சீஃப் கெஸ்ட் அவங்க எல்லாம் வந்துட்டு போயிட்டாலும், இன்றைய தினம் இன்னைக்கு திருமண நாள் அவங்களுக்கு, இன்றைய தினம் முழுக்க முழுக்க தொழிலாளர்கள் மட்டும்தான் இருந்தாங்க.
ஆமாம்,
நாங்க பாடின பாட்டெல்லாம் கூட அவங்க தான் செம்ம வைப் பண்ணி ரொம்ப ரசிச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க.
இன்னும் நான் பார்த்தேன், எல்லாருக்குமே ஒரே மாதிரி யூனிஃபார்ம் கொடுத்து, அது ஆண்கள் பெண்கள்னு அவங்களுக்கு வேட்டி சட்டை, அதே போல் புடவை எடுத்து கொடுத்து, அது எல்லாருமே ஒரே யூனிஃபார்மாக எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லாரோடையும் சேர்ந்து இந்த குடும்ப விழாவை அவங்க முன்னெடுக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப வியப்பாகவும் இருந்தது.
ஆமா, நினைச்சேன். கரெக்ட். ஆமா, இந்த ஒரு நல்ல எண்ணத்தோட எல்லாரையும் அரவணைச்சு சேர்ந்து வளரணும்னு நினைக்கிற நம்முடைய அஸ்வின்ஸ் மற்றும் KRV Ganesan சாருடைய குடும்பம் மேல் மேல் வளரணும், ரொம்ப சிறப்பா இருக்கணும்னு சொல்லி எங்க சார்பாகவும்
ஆமாம், மணமக்களுக்கும் இந்த நேரத்தில் திருமண வாழ்த்துக்களையும் எங்கள் சார்பாக நாங்கள் சொல்லிக்கிறோம்.
நன்றி.
கல்யாணம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர மொதல் விஷயம் அப்கோர்ஸ் ஃபுட்டு தாங்க. ஸோ என்ன சாப்பாடு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருக்குமே ஆர்வமா இருக்கும். அது இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான கல்யாணத்துல என்னென்ன வெரைட்டிஸ் வச்சிருப்பாங்க அப்படிங்கறத தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பிளஸ் அது மட்டும் இல்லாம நம்மள ஜென்ரலா ஒரு கல்யாணத்துல ஒரு கெஸ்டா கூப்பிட்டாலே ரொம்ப ஹாப்பியா இருக்கும். இது ஸ்பெஷல் கெஸ்டா கூப்பிட்டு ஹானர் பண்றாங்கன்னா அந்த ஃபீல் எப்படி இருக்கு அப்படிங்கறத அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிரம்மாண்டமான ஒரு கல்யாணம் எப்படி ஃபீல் பண்றீங்க?
செம்மையா ஃபீல் பண்றோம்.
சந்தோஷமா இருக்கு.
ஓகே,
இந்த மாதிரி ஓனர் எங்கேயுமே பார்க்க முடியாது. உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் எல்லாமே செஞ்சிருக்காரு. சாப்பாட்டுல இருந்து போட்டுக்க ட்ரெஸ்ல இருந்து இப்போ அவருக்கு கொடுத்துருக்க சாரி கூட அவரு வாங்கி கொடுத்ததுதான். இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல. நானும் 10 வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஓனர் இந்த மாதிரி கல்யாணத்துக்கு யாரையுமே கூப்பிட்டது இல்ல. ரொம்ப நன்றி எங்க ஓனருக்கு.
எல்லாரும் வந்து அஸ்வின் சாருக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அவங்க நல்லா சந்தோஷமா இருக்கணும்.
நல்லா இருந்தா ஓகே,
இன்னும் எங்க பிரான்ச்சு உலகம் எங்கும் நாங்க
எல்லா விசேஷம் அவருக்கு.
யூசுவலா நீங்க கம்பெனில மத்த கம்பெனில ஒர்க் பண்ற ஒரு எம்ப்ளாயர் மாதிரி அவளை உங்களை ட்ரீட் பண்ணல இல்லையா?
இல்ல இல்லைங்களே.
சோ எப்படி இருப்பாரு ஆபீஸ்ல, ஃபேக்டரிஸ்ல எல்லாம்?
ஜோவியலா இருப்பாரு. நமக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா நமக்கு சொல்லி கொடுப்பாரு. நம்ம அவர்கிட்ட ஒரு சாம்பிள் எடுத்துட்டு போனோம்னா ஒரு 2 வாரத்தை நம்ம கிட்ட திரும்பி பேசுவாரு. ரொம்ப நல்ல மனுஷன்.
டிரான்ஸ்போர்ட்ல இருந்து ட்ரெஸ்ல இருந்து எல்லாமே சார் தான்.
ஓகே,
ரொம்ப ஹாப்பி.
சாப்பாடு அப்போ கல்யாணம்னாலே சாப்பாடு தான். என்ன டிஷ்?
இண்டஸ்ட்ரி தாங்களே.
ஆமா,
அதனால வெரைட்டிஸ் அதிகமா இருக்கு இல்லைங்களா? எதை சாப்பிடுறது எதை விடுறதுன்னே தெரியல.
என்ன என்ன ஐட்டங்களோ இருக்கா? இல்ல, நான் காலையில சாப்பிட்டேங்க, ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா இருக்குங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் இனிமேதான் சாப்பிடணும்.
ஓகே, நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க.
என்ன ஒரு வரவேற்பு. Thank you.
Food industry நல்லா
சாப்பிட பண்ணணும்னாலே நீங்க அஸ்வின்ஸ் தான் வரணும்.
வரணும் அந்த அளவுக்கு இல்லையா? இப்ப நீங்க டேஸ்ட் பண்ணதுல யூனிக்கான ஒரு ஃபுட்னா என்ன இருந்தது?
பிரியாணி நல்லா இருந்துச்சு.
பிரியாணி
ஓகே, பாஸ்தா சூப்பரா இருந்துச்சு.
நல்லா
ஒயிட் பாஸ்தா தான் நல்லா இருந்துச்சு.
நூடுல்ஸ் லேட் ஒண்ணுன்னா வருது. ஓகே, அஸ்வின் சாருக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
வாழ்த்துக்கள் சொல்லணும்னு நினைக்கிறோம். Thank you சொல்லணும். இவ்வளோ பேருக்கும் வந்து ட்ரெஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது, டிரான்ஸ்போர்ட் பண்ணது, ஃபுட் அரேஞ்ச் பண்ணது. எங்களை மட்டும் கூப்பிடாம அவங்க அவங்க ஃபேமிலியா தான் கூப்பிட்டுருக்காங்க. இன்வைட் பண்ணும் போதுமே ஃபேமிலியோட தான் வரணும்னு சொல்லி தான்
எல்லாரோட ஃபேமிலியோடவும் வர சொல்லியிருந்தாங்க.
இந்த மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லைங்களா? அப்படிங்கும்போது இவ்வளோ இது ப்ராசஸ்லாம் பெருசுதாங்களே. அவ்வளோ அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததுக்கு சாருக்கு ரொம்ப thanks.
ஆமா, நார்மலா வந்து ஷாப் எல்லாமே ஒர்க்கிங் டேல இருக்கும். இன்னைக்கு ஷாப் எல்லாத்துக்குமே 44 அவுட்லெட்டுமே லீவு. எல்லாமே ஃபேமிலியோட வந்திருக்காங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப ஜாலியா இருக்கு. எங்களுக்கு வைப் பண்றதுக்கு சாங்ஸ், டிஜே அது இருக்கு, நிறைய ஃபுட்டு, ரொம்ப ஹாப்பி.
இல்லைங்க, நிறைய ஃபுட்டு வந்து யூனிக்காக தான் இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இதில் இன்னும் சொல்ல போனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ராடக்ட்லாம் நாங்கள் வந்து பார்க்காத ப்ராடக்ட்லாம் இங்கே இருக்குது. அதெல்லாம் நம்ம திருப்பி நம்ம எங்கே போய் சாப்பிட போகிறோம்? ஆமாம், பேரே தெரியல உண்மையாக சொல்ல போனால்.
எங்கள் ஃபேமிலியோட ஃபங்க்ஷன் எங்களோட உறவு இது நாங்கள் பிரித்து பார்க்கல. இவ்வளோ உறவோட ஒன்று சேர்ந்தது வந்து எங்க உறவு என்பது பலம். அது அஸ்வின் சார் அப்படின்றது எங்களோட ஃபேமிலியில் ஒரு செல்ல குழந்தை கல்யாணம். அந்த குழந்தைக்கு நாங்கள் எவ்வளோ பேர்.
எங்கள் எம்ப்ளாயி மாதிரி பார்க்காம எங்களையும் ஒரு ஃபேமிலியாக இது பண்ணுறாங்க. நான் நியூ எம்ப்ளாயி தான். இப்போ நானும் இங்கே ஒரு ஃபேமிலி ஆகிட்டேன். அது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
So happy to have you sir.
Thank you.
Actually ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குங்க ஃபுட்டோட செக்ஷன் பார்க்கும்போது. வடிவேல் சார் சொல்ற மாதிரி என்ன என்ன ஐட்டம்ல மாதிரி அவ்வளோ டிஷ்ஷஸ் கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பா.
சோ கணேசன் சாரோட மெனு எப்படி இருந்தது? என்னென்ன வேணும், ஸ்பெஷலா வேணும் அப்படின்னு சொன்னாரு?
ஆக்சுவலி மெனு டிஸ்கஷன் பண்ணும்போது ரொம்ப ஒரு லாங் டிஸ்கஷனே போச்சு எங்களுக்குள்ள. என்னென்ன பண்ணலாம், என்ன மாதிரி செய்யலாம். ஸோ முன்னாடி ரிசப்ஷனுக்கு என்னென்ன கொடுக்க போறோம், அதுக்கப்புறம் ஸ்டாஃப் லஞ்சுக்கு என்னென்ன கொடுக்க போறோம், ஸ்டாஃப்ஸுக்கு ரிசப்ஷனுக்கு என்னென்ன பண்ண போறோம், இது எல்லாமே வந்து ஒரு 3 மந்த்ஸ் பிளானிங், ஒரு பக்கா பிளானிங் வந்து வெட்டிங் நல்லாவே போச்சு பிளானிங்.
ஓ,
ஒரு 3 மந்த்ஸ் உட்காந்து மெனுக்காக ரொம்ப லாங்காவே நிறையாவே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதில் ரொம்ப பர்டிகுலரா வந்து கணேசன் சார் என்ன சொன்னாருன்னா, ஸ்டாஃப் ரிசப்ஷன் வந்து ரொம்ப யூனிக்கா இருக்கணும், யாரும் எல்லாரும் மாதிரியும் வந்து சும்மா வந்து நார்மல் டிஷ்ஷஸ் போடக்கூடாது, அவங்களையும் நம்ம வந்து ஒரு பெரிய செலிபிரிட்டி மாதிரி அவங்க ட்ரீட் பண்ணி எல்லா டிஷ்ஷும் போடணும் அப்படின்னு சொன்னனால so we curated many menus.
ஏன்னா அவர் வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரியில தான் இருக்காரு அப்படிங்கும்போது அவரும் நிறைய ரெசிபிஸ் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பாருல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவரும் நிறைய கான்டினென்டல் டிஷ்ஷஸ் எல்லாம் ட்ரை பண்ணிருப்பாரு. ஏதாவது யூனிக்கா எனக்கு இது பர்டிகுலரா வேணும் அந்த மாதிரி எதுவும் சொன்னாரா?
இல்ல, அவங்க வந்து பர்டிகுலர் அப்படின்னு அவங்க வந்து எதுவுமே நம்ம ஸ்பெசிஃபிகேஷன் பண்ணல.
மென்ஷன் பண்ணல,
பட் வந்து ரொம்ப நல்லா பண்ணணும் அப்படின்றது வந்து ஒரு ஒவ்வொரு வாட்டியும் பேசும்போதும் அவர்கிட்ட இருந்து வந்த வார்த்தைகள்.
அந்த வார்த்தையை மட்டும் அண்டர்லைன் பண்ணிட்டே இருந்திருக்கேன்.
எஸ்,
ஓகே, இன்னைக்கு நீங்க பண்ணதுல உங்களுடைய ஃபேவரட் தான் என்ன?
இன்னைக்கு நான் பண்ணதுல வந்து எங்களோட எப்பவுமே எங்களோட ஸ்வீட்ஸ் வந்து யூனிக்ஸ். நம்ம எல்லாமே நம்மளோட ஸ்வீட்ஸ் வந்து ரொம்ப யூனிக்கா இருக்கும். நம்மளோட இன்டர்நேஷனல் ஐட்டம்ஸ் எல்லாமே யூனிக்னஸ் இருக்கும். சாட் கவுண்டர்ஸ் ஸ்பெசிஃபிக்கா பாத்தீங்கன்னா அந்த சாட் கவுண்டர் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா கேட்டார். சாட் வந்து நல்லா கொடுக்கணும் அவங்களுக்கு, ஏன்னா அவங்க சாட் வந்து ரெகுலரா சாப்பிட மாட்டாங்க.
ஆமா.
ஸோ அந்த சாட் யூனிக்கா கொடுக்கணும். இப்போ நார்மல் பானிபூரி பேல்பூரி இல்லாம அது ஒரு டிஃப்ரெண்ட் பண்ணுப்பா அப்படின்ற போதே ஒரு காக்கடா சீட்ஸ், அதுக்கப்புறம் வந்து ரகடா பேட்டிஸ், அப்புறம் வந்து படா பாவ், இதெல்லாம் வந்து அவங்க ஜெனரலா சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி மெனூஸ் வந்து அவங்க கியூரேட் பண்ணி சொல்லும் போது ஓகே அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு.
So when it comes to Rajini sir, Rajini சாருக்கு வந்து நீங்க அப்கோர்ஸ் அவருடைய ஃபங்க்ஷன்ஸ் நீங்க இப்ப ரீசெண்டா கூட பண்ணீங்க இல்லையா?
ஆமா, தீபாவளி பண்ணியிருந்தோம் நம்ம.
தீபாவளிக்கு அவருக்கு ஃபேவரட்டான டிஷ் என்ன சார்?
ரஜினி சார் எப்பவுமே வந்து பால் பாயசம் தான்.
பால் பாயாசமா?
எஸ் எஸ், பால் பாயசம் நம்மளோட ரசம் நல்லா சாப்பிடுவாரு.
ஆஹா, ஓகே ஓகே,
ஸோ அது ரெண்டுமே அவரோட ரொம்ப favourite dish.
all time favourite.
Yeah yeah,
Ambani சாருக்கு
அவருக்கு தோசை அண்ட் இட்லி தான்.
இட்லி தோசை, பக்கா சவுத் இந்தியன்.
யா இட்லி தோசை பக்கா சவுத் இந்தியன்.
ஓகே,
நீங்க தோசையில எவ்வளவு வெரைட்டிஸ் கொடுங்களேன், he will like.
Okay.
புது புது வெரைட்டி அவரே சொல்வார், நல்லா இருக்கும். வெரி அவர்கிட்ட ஒரு அந்த எக்ஸ்பீரியன்ஸே ஒரு நல்ல ஒரு செரிஷிங்கான எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம
இன்னைக்கு நமக்கு மெனுல எவ்வளவு வெரைட்டிஸ் ஆஃப் டிஷ்ஷஸ் இருக்கு?
வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா 40+ வெரைட்டிஸ் இருக்கு நம்ம இதுல.
அடேங்கப்பா.
ஸோ அந்த 40+ வெரைட்டிஸ் அப்படின்னு பார்க்கும்போது
என்னென்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
ஸ்வீட்ஸ்ல பார்த்தீங்கன்னா இம்ரானி மிட்டாய், சாய் துக்குடா, அதுக்கப்புறம் வந்து அங்குரி பாசுந்தி, அதுக்கப்புறம் வந்து லீச்சி பாசுந்தி, அதுக்கப்புறம் வந்து இன்டர்நேஷனல் பார்த்தீங்கன்னா white sauce pasta, red sauce pasta, pizza variety, Singapore fried rice, pad Thai noodles, Manchurian.
ஓகே,
நம்ம சவுத் இந்தியன் எடுத்துட்டோம்னா we have dosa counters, kothu parotta. North Indian எடுத்துட்டோம்னா சோலா பட்டூரா, குல்ச்சே, நான், இந்த மாதிரி வந்து 40+ வெரைட்டிஸ் இருக்கு. ஐஸ்கிரீம் தனியா இருக்கு, குல்ஃபீஸ் தனியா இருக்கு, ஃப்ரூட்ஸ் செக்ஷன்ஸ் தனியா இருக்கு. சூப்பே பார்த்தீங்கன்னா 2 வெரைட்டிஸ் கொடுக்குறோம். ஒன்று முல்தானி சூப்பு, இன்னொன்று வந்து நம்ம hot and sour soup.
Multani soup நான் இதான் இன்னும் ட்ரை பண்ணவே இல்ல.
ஆமா, கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க நீங்க.
ஓகே,
ஸோ 40+ வெரைட்டிஸ் நம்ம வந்து இதுல பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இது வந்து அவங்க எம்ப்ளாயிஸ் எல்லாம் ஸ்பெஷல் கெஸ்டா கூப்பிட்டு ஹானர் பண்றாங்க இல்லையா? அப்படிங்கும்போது ஏதாவது யூனிக்கா வேணும் இல்ல ஸ்பெஷலா பண்ணுங்க அப்படிங்கிற ஐடியாஸ் அவங்க எதுவும் கொடுத்தாங்களா?
அவங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்காங்க, ஃபுட்ல ரொம்ப நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணிருக்காங்க. Food menu they want to, அவங்க புது புதுசா ஃபுட்ல எடுத்திருக்காங்க from different places, Chinese, different names, everything has come out very different.
Okay,
So they have concentrated and they have called all their employees. எல்லாரும் கூப்பிட்டுருக்காங்க. So it's a very unique thing. I don't think so anyone has done separate இந்த மாதிரி எந்த காலேஜ் ஆர் எந்த any business people have done like this before.
கண்டிப்பா கண்டிப்பா.
This is something different.
so
And we added our ideas to it. அப்புறம் அந்த obviously Ashwin Sweets concentration will be food. So food presentation, I said let's do a conveyor belt. நேத்தி உங்க பாத் okay ரிசப்ஷன்ல we had a conveyor belt. Sweets எல்லாமே conveyor beltல போகும். So you can guest can pick it up
இந்த ரேம்ப்ல வர மாதிரி
Correct.
on the table, food table.
Food type இல்லையா?
நம்ம ஏர்போர்ட்ல அந்த கன்வேயர் பெல்ட் இருக்கும்ல, அதே மாதிரி same.
அந்த மாதிரி. Okay, so உங்களுக்கு இது இந்த மாதிரி எவ்வளவு கிரவுட் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க? இப்ப எவ்வளவு பேர் வந்திருக்காங்க?
Good question. So we expected somewhere around 6,000 people. ஆனா நேத்து 11,000 கிட்ட வந்திருக்காங்க, 10 plus.
அடேங்கப்பா. Okay,
And today also they have, today morning we had around 3,000 plus. Now there are 4,000 plus people. So overall 2 days we have around 18,000 plus members.
இப்போ இந்த மாதிரி நமக்கு லிமிட்டட் கிரௌட்ஸ் நம்ம வச்சிருப்போம். பட் சடனா கிரவுட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அதை எப்படி நீங்க மேனேஜ் பண்ணுவீங்க?
Manage, it's easy now. Now we are used to that. ரொம்ப நிறைய, ஆமா ஆமா ஆமா, இப்போ இந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் பண்றோம் நம்ம சவுத்ல.
பழகிடுச்சு நிறைய ஈவெண்ட்ஸ் பண்ணதுனால.
So we are used to that. We have done a lot of events in the past.
நீங்க வேற என்னென்ன பெரிய கம்பெனிஸ்க்கு ஈவெண்ட்ஸ் பண்ணிருக்கீங்க?
So we have ரொம்ப பெருசு இது வரைக்கும் நாங்க 30,000 people we have seen. That is Vels, Mr. Ishari Ganesh.
Super.
That is one. Adyar Anand Bhavan, that is around 12,000 people.
Okay, so far how is it going the wedding?
Try பண்ணலாம். Everything good. I think so it's over almost. முடிஞ்சிச்சு. So we are happy now.
Yeah, so thank you so much for joining with us.
Yeah, thank you so much.
Thank you.
Thank you.
Thank you.
பெரம்பலூரின் பெருமை aswins sweets and snacks நிறுவனத்தினுடைய இயக்குனர் திரு KRV Ganesan sir நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள்.
Thank you.
ரொம்ப சூப்பரா பிரம்மாண்டமா போயிட்டு இருக்கு கல்யாணம். பாக்குறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நீங்க வந்து ஸ்கிராச்ல இருந்து வந்ததுனாலே என்னவோ தெரியல, அந்த ஒரு எம்ப்ளாயோட மனநிலை எப்படி என்ன அப்படிங்கறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வெட்டிங் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட குடும்பத்தோட ஒரு கொண்டாட்டம். இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய 2000க்கு மேற்பட்ட எம்ப்ளாயிஸ் கிட்டத்தட்ட ஒரு 30+ பிரான்ச்சஸ்ல இருந்து வந்திருக்காங்க.
ஆமாம்.
டோட்டலா ஃபேமிலியோட திருவிழா மாதிரி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க சார். நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த ஐடியா முதல்ல உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
இப்போ எப்பயுமே லேபரோட சந்தோஷமாக இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா நம்ம சின்ன லெவல்லேருந்து வந்ததுனால லேபரோட கஷ்டம் நம்மளுக்கு தெரியும். அதனால் அவங்கவுங்க அவங்களோட சந்தோஷத்தில் கலந்துக்கிறணுன்னு தான் என்னோடய ஆசை. நம்ம எப்பயுமே வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா குடும்ப விழான்னு ஒன்று நடத்துவோம். அது குடும்ப விழா வந்து நடத்தும் போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதனால் இந்த தடவை ஃபுல் டே லீவ் விட்டாச்சு எல்லாத்துக்குமே. ஃபுல்லாக எல்லா கடையும் க்ளோஸ் பண்ணிட்டு அவங்களோட சந்தோஷத்தை பார்க்கணுங்கிறது தான் அன்றைக்கி இந்த விழாவே. இது நம்ம வீட்டு கல்யாணம் இது.
ஓகே, அவங்கள வந்து நீங்க இப்ப நீங்க சொன்ன மாதிரி குடும்ப விழா ஒண்ணு வைப்போம் அப்படின்னு சொன்னீங்க. பட் அதை தாண்டி இந்த கல்யாணத்துக்கு முக்கியமா அவங்க எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி அவ்வளவு தூரங்கள்ல இருந்து வந்து ஒவ்வொருத்தவங்க பேசும்போது பாத்தீங்கன்னா அவ்வளவு எமோஷனலா பேசுறாங்க. ஒருத்தரெல்லாம் சொன்னாரு, நான் வந்து எங்க ஹோட்டல்ல ஃபுட் எல்லாருக்கும் கொடுப்பேன் வெயிட்டரா இருந்துட்டு, இன்னைக்கு வந்து நான் ஒரு கெஸ்டா உட்காந்து சாப்பிடுறேன், அதுவும் ஒரு ஸ்பெஷல் கெஸ்டா இருக்குங்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களுமே வந்து அவ்வளோ ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. அந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. ஸோ ஸ்பெஷல் கெஸ்டா ஹானர் பண்ணணும்னு ஏன் நினைச்சீங்க?
அது இல்லை, அதுதான் நம்மளுக்கு சந்தோஷமே, வேறு எதுவுமே சந்தோஷமே இல்லை. அவங்கள வச்சு நம்ம வந்து எல்லாமே இன்னும் பெட்டராக கூட நம்ம கொடுக்க முடியும் ஃபுட்டு. இருந்தாலும் அவங்க வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்க சந்தோஷமாக சாப்பிடணும், அவங்க குழந்தைங்களோட சாப்பிடணும். அவங்க வந்து பஸ்ஸு எதுக்கு அரேஞ்ச் பண்ணணும்னா, ஏன்னா ஒவ்வொருத்தராக பஸ்ஸை பிடிச்சி வர்றதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அதில் நம்ம பஸ்ஸு தெரியும் நம்மளுக்கு அந்த கஷ்டம்லாம். அதனால தான் ஒவ்வொரு ஊர்லேயும் அவங்கவுங்களுக்கு பஸ்ஸை அரேஞ்ச் பண்ணி கொடுத்து நேராக இங்கே வர மாதிரி நம்ம பண்ணணும்.
ஒரு சின்ன ஒரு குடிசை தொழில ஸ்டார்ட் பண்ணீங்க, இன்னைக்கு எக்கச்சக்க பிரான்ச்சஸ் இருக்கு உங்களுக்கு, ஃபாரின்லயுமே உங்களுக்கு பிரான்ச்சஸ் இருக்கு.
ம்
அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி இது.
ஆமாம்.
மிகப்பெரிய வெற்றி நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. அப்கோர்ஸ் இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும். உங்க மிஸ்ஸஸ் அதுக்கு நிறைய ஆக்சுவலி மேம் இருந்தாங்கன்னா நான் ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்ட் மாதிரி வச்சிருப்பேன். இந்த பிஸி டைம்ல எங்களால உங்களை பிடிக்க முடியல. இவ்வளவு நாள் நீங்க தொழில் தொழில்னு இருந்துட்டீங்க. இப்ப அதுல இருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆயிருக்கீங்க இல்லையா? உங்க பையனுக்கு நீங்க இந்த திருமண வாழ்க்கையை எப்படி எடுத்துட்டு போகணும்னு ஏதாவது ஒரு டிப்பு கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க?
நம்ம வந்து நம்ம கஷ்டப்பட்டதோடு அவர் எல்லாமே சிம்பிளிஃபை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஓகே.
நம்ம வந்து கஷ்டப்பட்டு இது பண்ணோம், அதை எல்லாமே இன்னைக்கு ஈஸியாக கொண்டு போறாரு ஓரளவுக்கு. அதே மாதிரி பாப்பாவும் தான் இந்த அரேஞ்ச்மெண்ட் ஃபுல்லாகவே நிஷா பண்ணது தான்.
நிஷா மேம்
ஒவ்வொருத்தருமே இந்த விழாவுக்கு வந்தவங்க எல்லாமே இது யார் பண்ண எப்படி பண்ணான்னு கேட்குற அளவுக்கு உங்கள் விழா சிறப்பாக இருந்தது, சந்தோஷமா இருந்தது எனக்கு.
நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க.
ஆமாம்,
அண்ட் ரொம்ப அழகா ரொம்ப நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கல்யாணத்துல கலந்துகிட்டதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க இப்போ வரைக்குமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கீங்க. இன்னும் நிறைய கனவுகளோட பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க. அண்ட் விகடன் சார்பா தம்பதிகளுக்கும் திருமண நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம் sir. Thank you so much.
நன்றி நன்றி.